பிற்கால சோழர்களின் வருவாய். சோழ அரசின் பொது வருவாய் முக்கியமாக நிலவரி மூலம் பெறப்பட்டது. பிற்கால சோழ அரசுடைய பொது வருவாய் முக்கியமாக எதன் மூலம் பெறப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா நிலவரி மூலமாக பெறப்பட்டது. அந்த நிலவரியை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நிலவரி வந்து பார்த்தீங்கன்னா காணிக்கடன் என்று அழைக்கப்பட்டது. இது என்ன காணிக்கடன் அப்படின்னா, இந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் காக்காணி அரக்காணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அதான் காணினா நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். காக்காணி அரக்காணின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதான் காணி கடன். நில வருவாயை தான் காணி கடன் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. நிலவரியை நிர்ணயம் செய்வதற்காக சோழ அரசு விரிவான அளவில் நில அளவை பணியை மேற்கொண்டது. ஏன் இந்த நில அளவை பணியை மேற்கொள்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட இந்த அளவுக்கு நிலம் இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட இந்த அளவுக்கு விளைச்சல் விளையும், இப்படி இந்த அளவுக்கு இவர் விளைச்சல் விளைஞ்சதுன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு இவ்வளவு வரி கட்டணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக தான் சோழ அரசு விரிவான அளவில் நில அளவை பணியை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டிருக்காங்க. மகசூலில் மூன்றில் ஒரு பகுதி வரியாக வசூலிக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். மகசூலில் மூன்றில் ஒரு பகுதி வரியாக வசூலிக்கப்பட்டது அப்படின்னா இந்த வரி பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா தானியமாகவே வசூல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வரி வந்து பார்த்தீங்கன்னா தானியமாக வசூல் செய்யப்பட்டது அப்படின்னா வறட்சி காலத்தில் எந்த ஒரு விளைச்சலும் இருக்காது இல்லைங்களா. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்க வரி கட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ அதுக்கு மாறா வரி வந்து நீங்கள் பொற்காசுகளாக தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விளைச்சல் வருதோ வரலையோ, விளைச்சல் இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு பயன் இருக்கோ இல்லையோ, வரி மட்டும் நீங்கள் மாதம் மாதம் கட்டிடணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். வரி கண்டிப்பாக கட்டிடணும், எங்களுக்கு பொற்காசுகள் வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முறை இருக்கும். இப்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தானியமாக தான் கட்டணும் அப்படின்னா விளைச்சல் வரல அப்படின்னு இவங்க கட்டவே தேவையில்லை இல்லை, அந்த மாதிரி ஒரு முறை இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோழர் காலத்தில், பிற்கால சோழர் காலத்தில் ஒரு நல்ல வரி வசூ வரி வசூல் முறைன்னே சொல்லலாம். மகசூலில் மூன்றில் ஒரு பகுதி வரியாக வசூலிக்கப்பட்டது. இந்த வரி பெரும்பாலும் தானியமாக வசூல் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறான் சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தானியமாக வாங்காமல் எங்களுக்கு பணமாக கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. பணமாக கொடுத்துரு அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு விளைச்சல் வருதோ இல்லையோ, வறட்சி வருதோ இல்லையோ, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் மட்டும் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான வரி வருவாய் வரி வருவாயாக இருக்கும். இது நல்லா இருக்குது, இந்த வருவாய் முறை நல்லா இருக்குது. நிலவரியை தவிர தொழில் தொழிலில் வரிகளும் வணிகத்தின் மீதான சுங்க வரிகளும் வசூலிக்கப்பட்டன. தொழில் வரிகள் அப்படின்னா என்னென்னா, இந்த தச்சர், மரம் வெட்டுவோர், இந்த மாதிரி பா வேலைகள்லாம் செய்வாங்க இல்லைங்களா. தங்க வேலையை செய்கிறவங்க, இதெல்லாம் செய்கிறவங்க, அப்புறம் வணிகர்கள் இங்கிருந்து அந்த தானியங்களையோ காய்கறிகள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் வேற ஒரு நாட்டில் விற்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுங்க வரின்னு இருக்கும். அந்த துறைமுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வரி இருக்கும். அந்த வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வணிகர்களுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரிகள்லாம் வசூல் செய்யப்பட்டிருக்கு பிற்கால சோழர் காலத்தில். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களுடைய வருவாய் முறை.